Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம vinayagarchadurthi Special recipe பார்க்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா எள்ளு வச்சு பண்ணுறது ரொம்ப ஹெல்த்தியாகவே இருக்கும். நீங்கள் கிட்ஸோட ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு கூட இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க எள்ளு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்களாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, சம்டைம்ஸ் எள்ளில் வந்து கல் இருக்கும், அதனால் நல்லா மேலோட்டமாக எடுத்து இந்த மாதிரி காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் நம்ம ட்ரை பண்ணி வச்சுருக்க எள்ளை சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சுன்னா ரொம்ப தீஞ்சு போயிடும். நம்மளுக்கு கலர் பிளாக்காக இருக்கிறதுனால தெரியாது. அதனால லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரியிற வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய எள்ளு எடுக்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு மூணு கூட சேர்த்துக்கோங்க. அரைக்கும் போதே நம்ம வந்து விட்டு விட்டு அரைக்கணும். கண்டினியூஸாக அரைச்சோன்னா அதுலேருந்து எண்ணெய் வர்றதுனால ரொம்ப திக்காக பேஸ்ட்டு மாதிரி ஆகிடும். அதனால் விட்டு விட்டு அரைச்சி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக நம்ம பாதாமும் பொடிச்சு சேர்த்துக்கலாம். கூட முந்திரியும் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து ஒரு பெரிய டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூடவே நம்ம ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த மிக்சர் எல்லாம் போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு டூ மினிட்ஸ் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. தேவைன்னா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும் லைட்டாக சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்ந்தால் நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப் வராது. லைட்டாக கால் டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பிடிச்சிங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான எள்ளு உருண்டை ரெடி ஆகிடும். ரெசிபி வந்து நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். லைட்டாக சூடானதுக்கப்புறம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும் விட்டுட்டு ரவுண்ட் பண்ணிங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். தண்ணி தேவைன்னா மட்டும் சேருங்க, இல்லைன்னா அப்படி கூட நம்ம ரவுண்ட் ஷேப்புக்கு நல்லா பால் மாதிரி குட்டியாக, இல்லைன்னா உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் பிடிச்சி வச்சுக்கலாம். ரெசிபி வந்து நம்ம கிட்ஸோட ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு கூட வச்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.